கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளை செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனரியுடைய பெயர் ஜான் நாக்ஸ். இவருடைய காலம் 1514 முதல் 1572 முடிய. இவருடைய நாடு ஸ்காட்லாந்து. இவருடைய தரிசன பூமி ஸ்காட்லாந்து. ஸ்காட்லாந்து தேசத்தில் சமய சீர்திருத்தம் ஏற்பட அடிகோலிட்டவர் ஜான் நாக்ஸ். இவர் கிறிஸ்துவுக்கு பின் 1514ஆம் ஆண்டு பிறந்தார். போப் மார்க்க தலைவர்களுக்கு அபாயத்தை உண்டு பண்ணும் விதமாக திடீரென்று விழித்தெழுந்து சத்தியத்தின் பாதையிலே மக்களை நடத்தினார் நாக்ஸ். முகஸ்துதிகளினாலும் பயமுறுத்தல்களாலும் மேற்கொள்ளப்பட முடியாதவர் இவர். புனித ஆண்ட்ரூஸ் பல்கலைக்கழகத்தில் தனது படிப்பை முடித்த இவர் 1536ஆம் ஆண்டு குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இவர் புரொட்டஸ்டன்ட் கொள்கைகளின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஜார்ஜ் விசாட் என்ற கிறிஸ்தவ இரத்த சாட்சியின் மரணத்திலிருந்து புதியதோர் ஆற்றலை பெற்றவர். அவரின் மீது இவர் மிகுந்த பற்று வைத்திருந்ததால் ஜார்ஜ் விசாட்டின் பணியை தன் பணியாக ஏற்றுக்கொண்டார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையோடு உள்ள தன்னுடைய தொடர்பை துண்டித்து சீர்திருத்தவாதிகளுடன் இணைந்து வீர முழக்கங்களை முழங்கினார். ஸ்காட்லாந்து அரசிக்கு முன்பாக நேருக்கு நேர் இவரை பிடித்து கொண்டு வந்தபோது சத்தியத்தின் நிமித்தம் இவர் அசைக்க முடியாதவராக காணப்பட்டார். அரசனாக இருந்தாலும் அரசியாக இருந்தாலும் அனைவரும் ஆண்டவன் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களே என்று அரசியிடம் கூறினார். மேலும் தமது வார்த்தையின் மூலமாக தெளிவாக பேசும் தேவனை நீங்கள் நம்பலாம். அந்த வசனம் போதிப்பதற்கு அதிகமாக நீங்கள் ஒருவரையோ அல்லது மற்றொருவரையோ நீங்கள் நம்ப வேண்டியதில்லை. தேவனுடைய வார்த்தை தன்னில்தானே தெளிவுள்ளது என்று அவருக்கு ஆலோசனை கூறினார். கிரேக்க மற்றும் எபிரேய மொழிகளை கற்று வேதாகமத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சுவிசேஷ பணியை தன் முழு மூச்சாக கொண்ட இவரது சத்தம் 500 எக்காளங்களை உடைய சத்தத்தை காட்டிலும் உயர்ந்ததாக காணப்பட்டது. ஸ்காட்லாந்து நாட்டின் உயிர்மீட்சிக்கு வித்திட்டவர் இவரே. அன்பானவர்களே, நீங்கள் வாழும் பகுதியில் சீர்திருத்தம் ஏற்பட காரணமாக அமைகிறீர்களா?
ஜான் நாக்ஸ் இவ்விதமாய் சொல்லுகிறார், ஆண்டவரே, ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லையில் நான் சாகிறேன் என்கின்றார். அன்பானவர்களே, சீர்திருத்தம் காலங்காலமாக சீர்திருத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டிய கட்டாயம் உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஒரு பெரிய கிறிஸ்தவத்தில் சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டிய அவசியத்தில் நாம் இருக்கிறோம் என்பதிலே எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஜான் நாக்ஸ் வேதத்தை நன்றாக கற்று அறிந்து வேத வாக்கியங்களில் விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டவராக திகழ்ந்தார். ஆகவேதான் இவரை முகஸ்துதியினாலும் பயமுறுத்ததினாலும் ஆசை வார்த்தைகளினாலும் யாதொருவரும் தன் பக்கம் இழுக்க முடியவில்லை. அன்பானவர்களே, நாமும் வேதத்தை நன்றாய் அறிந்து விசுவாசத்திலும் கிறிஸ்து பேரில் உள்ள நம்பிக்கையிலும் உறுதியாக தெளிவாக இருப்போம் என்று சொன்னால், நாமும் எந்த ஒரு முகஸ்துதிக்கும் எந்த ஒரு பயமுறுத்தலுக்கும் எந்த ஒரு ஆசை வார்த்தைகளுக்கும் இணங்க வேண்டியது அவசியமே இல்லை. ஏனென்றால் நாம் தெளிவான பாதையிலே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனால் வேத வசனங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் இயேசுவின் பேரில் விசுவாசமும் நம்பிக்கையும் முழுமையாக இல்லாமல் பேர் கிறிஸ்தவர்களாக நாம் வாழுகின்ற பொழுதுதான் சீர்திருத்த பணியிலே சீரும் சிறப்புமாக செயல்பட முடியாமல் போகிறது. முகஸ்துதி செய்து நம்மை தம்மிடமாக இழுத்துக் கொள்கிறார்கள். ஆசை வார்த்தைகளை சொல்லி தம்மிடமாக இழுத்துக் கொள்கிறார்கள். இல்லை என்றால் பயமுறுத்தி தம்மிடமாக இழுத்துக் கொள்ளுகின்றார்கள். நாம் இப்படிப்பட்ட சபையை சீர்கெடுக்கின்றவர்களோடு நாம் இணைந்து பயணிக்க கூடாது. அதை கிறிஸ்து விரும்புவது இல்லை. மாறாக இவர்களிடமிருந்து சபையை மீட்டெடுத்து கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு சபையாக வழிநடத்தவே கர்த்தர் நம்மிடத்தில் ஆவல் கொண்டிருக்கின்றார். ஆகவே அன்பானவர்களே, இன்று சபையின் சீர்திருத்தத்தில் உங்களுடைய பங்கு என்ன? அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். இதற்கு பின்பு நிலையான வாழ்வு நமக்கு உண்டு. அதுவே மெய்யான வாழ்வு. அதை எதிர்நோக்கி நாம் இந்த உலகத்தின் பயணத்தை தொடர்வோம். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை கிறிஸ்து அண்டையிலே நாம் மீட்டெடுப்போம். உலகத்தின் அதிகாரங்களும் சத்துவங்களும் நம்மை அசைத்து விடாதபடி கிறிஸ்துவின் பேரிலும் கிறிஸ்துவின் வார்த்தையின் பேரிலும் நம்பிக்கையும் விசுவாசமும் உறுதியாக பூண்டு அநேகர் இந்த நம்பிக்கைக்கும் விசுவாசத்துக்கும் பாத்திரமாக வழி நடத்தப்படுவதற்கு நாமும் ஒரு ஊன்றுகோலாய் திகழுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நெகேமியா 12ஆம் அதிகாரம், ஆமோஸ் 4ஆம் அதிகாரம், 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.